துலாம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் துலாம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தினமும் ராசி பலன்களை கண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று 27/5/2021 வியாழக்கிழமை ராசி பலன்களை காணலாம். துலாம் ராசிக்கு இன்றைய கிரகநிலையை பொறுத்தவரை ராசி அதிபதி சுக்கிரன் ராசிக்கு 8ஆம் இடத்தில் வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ளார். மேலும் சந்திரன் தன லாபத்தை அளிக்கக்கூடிய நிலையில் உள்ளார். இன்று வெகு நாட்களாக தடைப்பட்டிருந்த ஒரு விஷயம் இன்று நல்லபடியாக முடிவுக்கு வரும். இன்று நீங்கள் தண்ணீரை சிக்கனமாக செலவு செய்ய வேண்டும். தண்ணீரை செலவழிப்பது உங்களது பணத்தை செலவழிப்பதற்கு சமமானதாக அமையும். புதிய வேலைவாய்ப்புகளில் எடுத்த முயற்சிகள் இன்று கைகூடும். இன்னைக்கு உங்களுக்கு திருமண முயற்சிகள் எல்லாமே கைகூடி வரும். ஏழுக்குடையவனான குரு பார்வையை பெறுவதனால உங்களுக்கு இன்னைக்கு அற்புதமான நாளாக அமையும். எனவே திருமண முயற்சிகள் நீங்கள் எது செய்தாலும் அது இன்று திருப்திகரமான முடிவுக்கு வரும். நீங்கள் இன்னைக்கு துணிச்சலோட ஒரு முக்கிய முடிவை எடுப்பதற்கான தன்னம்பிக்கை இன்று உங்களுக்கு கிடைக்கும். ஆனாலும் நீங்கள் வாக்குவாதத்தை ஈடுபடுவதை தவிர்க்கணும். சித்திரை நட்சத்திரதாரர்களுக்கு இன்று வீடுகள் மனைகள் வாங்குவதற்கான யோகம் உண்டு. அவர்களுக்கு எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்திகள் இன்று வெற்றிகரமாக வந்து சேரும். வேலை வாய்ப்புகளும் இன்று மிகவும் அதிகமாக உள்ளது. சுவாதி நட்சத்திரதாரர்களுக்கு திருமண வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாக அமையும். அவர்கள் அமைதியுடனும் பக்தியுடனும் காணப்படுவர். இன்று கலகலப்பான நாள். விசாலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெளிநாடு செல்வதற்காக எடுத்த முயற்சிகளில் முன்னேற்றம் ஏற்படும். புதிய வேலைவாய்ப்புகள் உங்களுக்கு இன்று தென்படும். இன்று உங்கள் வாழ்க்கை துணையின் மூலமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். இருப்பினும் இன்று நீங்கள் கோபத்தை கைவிடுவதன் மூலமாக அதிர்ஷ்டசாலியாக மாறலாம். சில ஆன்மீக நிகழ்ச்சிகளில் இன்று கலந்து கொள்ளும் வாய்ப்பு ஏற்படும். இன்றைய நாள் மேலும் அதிர்ஷ்டமாக்க உங்களது அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, அதிர்ஷ்ட எண் 7. நமது ராசி பலன் நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளவும் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் நமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை முக்கியமாக அழுத்திவிடும். இதனால் எங்களது வீடியோக்கள் உங்களுக்கு அதிகாலையிலேயே நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கும். மீண்டும் நாளை ராசி பலன்களுடன் உங்களை நாளை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே, வணக்கம்.